கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
உபாகமம் 33:29. உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. Deuteronomy 33 verse 29. The Lord, the shield of your help and the sword of your majesty.
அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே இருந்த பொழுது கர்த்தர் 10 வாதைகளை அனுப்பி எகிப்தின் ஜனங்களிடமிருந்து விடுவித்து கூட்டி வந்தார். இவர்களை ஒரு வாதை தொடவில்லை. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கேடகமும் பட்டயமுமாய் காணப்பட்டார். வனாந்தரத்தில் வருகிற பொழுது செங்கடல் வந்தது. கர்த்தர் அதை பிளந்து அதன் வழியாக அவர்களை மீட்டார். எகிப்தின் ஜனங்கள் அவர்களை துரத்தினார்கள். கர்த்தர் அவர்களை செங்கடலிலே கவிழ்த்து போட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் கர்த்தர் காணப்பட்டார். உணவை கேட்டார்கள். தேவதூதர்களின் உணவான மன்னாவை கொடுத்து ஆசீர்வதித்தார். இறைச்சி கேட்டார்கள். காடையை அனுப்பி அவர்களை திருப்தி செய்தார். தண்ணீர் கேட்டார்கள். கர்த்தர் கற்பாறையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். இப்படியாய் வனாந்தரத்தில் வருகிற போது கர்த்தர் அவர்களுக்கு கேடகமும் பட்டயமுமாய் காணப்பட்டார். நாமும் கர்த்தரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் நமக்கு கேடகமும் பட்டயமுமாய் காணப்படுவாராக. நமக்கு தேவையான பாதுகாப்பையும் அரவணைப்பையும் தருகிறவர் கர்த்தர். கர்த்தரை நாம் முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். தீங்கு நமக்கு நேரிடாது. ஆமென்.
கேடகமே, பட்டயமே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வரதட்சணை கொடுமையினால் மனைவியை துன்புறுத்தி குழந்தை பெற்றெடுத்த தன் மனைவியை கொலை செய்து போட்ட கணவன் வீட்டாரை, கொடூரமான மக்களை நினைவு கூறுகிறோம். தேவனே, பெற்ற குழந்தையை ரோட்டில் வீசி போட்ட இந்த கொடூர ஜனங்களை நீ நினைத்தருளும். மனம் திரும்ப உதவி செய்யும். மீண்டும் மீண்டுமாய் வரதட்சணை கொடுமைகளுக்கு உள்ளாகிற எங்களுடைய தேசத்து பெண்களுக்காக பரிதாபப்பட்டு ஜெபிக்கிறோம். தேவனே, விடுதலை செய்தருளும். கணவன் வீட்டாரை தொட்டருளும். நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும். மீண்டுமாய் இறப்பு சம்பவங்கள் ஏதும் நடைபெறாதபடி தேவரீர் கிருபையாய் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. என் நாமத்தினால் கேட்டால் தருவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, வரதட்சணை கொடுமைகளை தேசத்தை விட்டு அகற்றி போடுவீராக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.